சொன்னா, நீங்க ஒரு பிள்ளைக்கு கொடுக்குறீங்களா, அதே போல எல்லா பிள்ளைகளுக்கும் சரிசமனாக கொடுக்கணும், சரிசமனாக அன்பளிப்பு போகணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, அதாவது நூமான் பின் பஷீர்னு சொல்லக்கூடிய நபித்தோழர், இவங்க சொல்றாங்க, தண்ட வாப்பாவுக்கு அவங்களோட மனைவி வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு ஆர்டர் போடுறாங்க, இந்த நூமான் பின் பஷீருக்கு வந்து அன்பளிப்பு என்ன சரி கொடுங்க, என்ன சரி கிஃப்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே இவருக்கும் ஒரு கில்ட் ஃபீல் ஆகுது, நம்ம இவ்வளோ காலம் ஒன்றும் பண்ணலையே, என்ன சரி செய்வோம் அப்படின்னு சொல்லி அன்பளிப்பு கொடுக்க முன் வராரு. வந்த உடனேயே அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன், அல்லாஹ்வுடைய தூதரை சாட்சி ஆக்கிட்டு வாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை ஷாஹிதாக வச்சு அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னுக்கு இந்த கிஃப்டை கொடுத்துட்டு அப்ரூவலை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இந்த மனுஷனும் அந்த நூமான் பின் பஷீர் என்று சொல்லக்கூடிய நபித்தோழரை கூட்டிட்டு போகிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட சப்ஜெக்டை சொல்கிறாங்க, இப்படி தான் ரசூலுல்லாஹ் கிஃப்ட் கொடுக்க சொன்னாங்க, அன்பளிப்பு கொடுக்க சொன்னாங்க, நான் அன்பளிப்பு கொடுத்தேன், உங்களை வந்து சாட்சியாக்க சொன்னாங்க, அதனால் இங்கே நான் கூட்டு வந்திருக்கிறேன் என்ற கருத்தில் சொன்ன உடனேயே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட முதலாவது கேள்வி, உங்களுக்கு இதை போல வேற பிள்ளைகள் இருக்கிறாங்களா? ஆமாம் இருக்கிறாங்க. அநியாயத்துக்கு நான் சாட்சியாக வரமாட்டேன், அநியாயத்துக்கு என்ன சாட்சியாக்காதீங்க. அப்போ என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களுக்கு வேற பிள்ளைகள் இருந்தேன்னு சொன்னா இந்த பிள்ளைக்கு எப்படி அன்பளிப்பு கொடுத்தீங்களோ அதே போல அடுத்த பிள்ளைக்கு அன்பளிப்பு கொடுங்க, அடுத்த பிள்ளைக்கும் கிஃப்டை கொடுங்க. கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இட கணக்கு வேற. அப்படி இல்லாம வந்தா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற கருத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த செய்தி புகாரில 2650வது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்குது. இன்னொரு அறிவிப்பில் எப்படி வருதுன்னு கேட்டா, அந்த மனுஷன் அந்த நபித்தோழருக்கு ஒரு அடிமையை கிஃப்டா கொடுத்துட்டாரு. கிஃப்டா கொடுத்துட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போறாங்க. அது ஆரம்பத்தில் சொன்னதுல பொதுவா இல்லையா இருக்குது, இதுல அடிமையை கிஃப்ட் பண்ணிட்டு ரசூலோட போறாங்க. ரசூல்லா சொல்றாங்க, வேற புள்ள இருக்குதா? இருக்குது. அந்த கிஃப்டை ரிட்டர்ன் எடுங்க, அந்த அடிமையை வந்து திருப்பி எடுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு கண்டிஷனாக போடுறாங்க. இந்த செய்தியும் வந்து ஆதாரபூர்வமான செய்தியாக புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்ப இது நமக்கு அழகா என்னத்தை உணர்த்துதுன்னு சொன்னா, நீங்க ஒரு பிள்ளைக்கு கிஃப்ட் கொடுத்தா எல்லா பிள்ளைக்கும் சரிசமனா கொடுக்கணும். இன்னைக்கு இந்த சீதனம்ன்ற கொடுமையால என்ன நடக்குதுன்னு சொன்னா, நம்ம ஆளுகளும் மறைமுகமா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி சீதனம் கொடுக்க டைரக்டா கொடுத்தா பிரச்சனை தானே, அதனால நாங்க கிஃப்ட் கொடுக்குறோம் என்ற பேர்ல என்ன செய்வாங்கன்னு சொன்னா தங்கம் தங்கமா அள்ளி கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் பிள்ளைக்கு கல்யாணம் எடுக்கும்போது தங்கம் 50,000 இருக்கும், இருக்கிறதெல்லாம் அள்ளி போட்டு என்ன ஒரு 20 பவுனை தூக்கி போடுவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது புள்ள வரும், அவங்க கல்யாணம் முடிக்கும் போது பவுன் வந்து 2.5 லட்சமா இருக்கும். அவங்களுக்கு 2 பவுன் போடுறதே பெரிய போராட்டமா இருக்கும். அப்ப இதுல யாரு பாதிக்கப்படுவாங்க?
பிள்ளைகளுக்கு மத்தியில் பாரபட்சம் நடக்குதா இல்லையா? சரி, அதே போல பொம்பளை புள்ள மட்டும்தான் புள்ளையா? திருமணம் நடக்கும்போது பொம்பளை புள்ளைக்கு மட்டும் தங்கத்தை அள்ளி அள்ளி கொடுத்தேன்னு சொன்னா ஆம்பளை புள்ள பாதிக்கப்படுறானா இல்லையா? அவனுக்கு ஏன் தங்கம் கொடுத்தா அவனுக்கு மட்டுமா சொத்தா இருக்காதா? சரி, குறைஞ்சபட்சம் பொம்பளை புள்ளைக்கு 5 பவுன் கொடுத்தேன்னு சொன்னா ஆம்பளை புள்ளைக்கு 5 பவுனை கொடுக்கறது, அவன் மகருக்கு சரி அதை பயன்படுத்திட்டு போவான். இப்போ எல்லா கிஃப்ட்டும் எப்படி நடக்கும்னு சொன்னா கல்யாணம் நடக்கும்போது சரியா பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் அள்ளி அள்ளி கொடுக்கறது. கேட்டான்னு சொன்னா நாங்கள் சந்தோஷமா கொடுக்குறோம். அந்த சந்தோஷம் எப்படின்னா ஊரெல்லாம் வசூல் பண்ணி கொடுக்குற சந்தோஷம். குடும்பத்தில் எப்படி மகளுக்கு கல்யாணம் நடக்க போகுது, என்ன சார் சப்போர்ட் ஒன்று தாங்களே, என்ன சார் செய்யுங்களே, இதை வசூல் பண்ணி இவங்க சந்தோஷமா கொடுக்குறாங்களாம். அப்போ இதில் என்ன விஷயம்னு சொன்னா நேரடியாக சீதனம்னு கேட்கவும் இயலாது. இப்போ கொஞ்சம் மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு வந்து சீதனம் டைரக்டாக வராது, மறைமுகமாக தான் என்ன கேட்கவும் வேணும். இவங்களும் மறைமுகமாக தான் கொடுக்கவும் வேணும், டைரக்டாக கொடுக்கவும் இயலாது. வெறுங்காய் கழுத்தோடு அனுப்பினான்னு சொன்னா, வெறுங்காயோடு அனுப்பினான்னு சொன்னா அங்கே மாமியார் வீட்டில் மதிப்பு இருக்காது. அப்போ என்ன செய்யறது? இருக்கிற சொத்தை பூரா விற்று சரி மகளை செட்டில் பண்ணோம்னு சொல்லி ஃபர்ஸ்ட் மகளை சரி செட்டில் பண்ணோம்னு முடிச்சிருவாங்க. அதுக்கு பின்னாடி அடுத்த புள்ள நடுத்தரில். அது எப்படியெல்லாம் டேமேஜை உண்டாக்கும்னு சொன்னால் உளவியல் ரீதியாக நிறைய பாதிப்பை உண்டாக்கும். அதை உளவியல் ரீதியான பாதிப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், குடும்பத்துக்குள்ளே பஞ்சாயத்து உண்டாகும். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டாவது புள்ளைய கல்யாணம் முடிச்சு அனுப்புவாங்க. ஃபர்ஸ்ட் புள்ளைக்கு 20 பவுன், ரெண்டாவது புள்ளைக்கு 2 பவுன். அவங்க என்ன மாப்பிள்ளைக்காரர் பேச்சோட பேச்சா கேட்பாங்க, தாத்தாக்கு எத்தனை பவுன் கொடுத்தது? அவர் 20 பவுன் கொடுத்தாங்க. அந்த நேரம் உமா அப்பா நல்லா வசதியாக இருந்தாங்க. சரியா என் கல்யாணம் நடக்கும்போது தான் வாப்பாக்கு கொஞ்சம் பிஸ்னஸ் லொஸ்ட் ஆயிடுச்சு, அதனால ஒரு 2 பவுன் தந்தாங்க. அவர் அதை மனசில் வச்சுக்குவா. அதை மனசில் வச்சுக்கொண்டு என்ன சரி பிரச்சனைன்னு வரும்போது அதை குத்தி காட்டுவாங்க. அப்போ இந்த மாதிரி பிரச்சனையாகி சிக்கலாகி அதை அல்லது மாமியார் குத்தி காட்டி லாஸ்ட்டுக்கு என்ன நடக்கிறது? உம்மா வீட்டில் அல்லது வாப்பு வீட்டில் வந்து நிற்பாங்க, எனக்கும் தங்கம் வாங்கித்தாங்கன்னு சொல்லி. அல்லது சொத்தை பிரிக்கும் போது தாத்தாக்கு மட்டும் அவ்வளோ கொடுத்தீங்க, எனக்கு இவ்வளோ தந்தீங்க, அங்கே பிரச்சனை. அப்போ எவ்வளோ இது பிரச்சனையை உண்டாக்குது ஒரு திருமணம்ன்றது. அதுலேயும் நடக்கக்கூடிய இந்த சீதனங்கள் வந்து எப்படி ஒரு ஃபேமிலியை வந்து டேமேஜ் ஆக்குதுன்னு பாருங்க, எப்படிப்பட்ட சிக்கல்களை உண்டாக்குதுன்னு பாருங்க. அப்போ இன்னைக்கு நடத்தப்படுற இந்த அன்பளிப்புகள் எல்லாமே 100க்கு 90 வீதமான அன்பளிப்பு இஸ்லாத்துக்கு மாற்றமான அன்பளிப்பு தான். ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி எல்லாம் ரிட்டர்ன் எடுக்க வேண்டிய அன்பளிப்பு தான். இதை பார்த்தேன்னு சொன்னால் அவ்வளோ அநியாயமாக இருக்கும். ஒரு புள்ள மட்டும் என்ன செட்டில் ஆகி கொள்வாங்க, மற்ற புள்ள நடுத்தருக்கு வருவாங்க. அதே போல் ஆம்பளை புள்ளைக்கு ஒன்றுமே கிடையாது. அதே போல் இன்னும் சில ஊரில் பார்த்தேன்னு சொன்னால் ஆம்பளை புள்ள வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டு அவன் உழைச்சி இங்கே வீட்டுக்கு காசு அனுப்புவாங்க. அதில் வீட்டை கட்டி என்ன செய்யறது, பிள்ளைய வந்து கல்யாணம் முடிக்கும் போது கிஃப்ட் கொடுக்குறது. அவன் வருஷ கணக்கு 30 வருஷம் இருந்துட்டு இங்கே வந்து பார்ப்பான், அவனுக்கு ஒன்றுமே இருக்காது. அதுக்கப்புறம் அவன் கல்யாணம் முடிக்கும் போது அவனுக்கு தங்குறதுக்கு வீடும் கிடையாது. அதுக்கு பிறகு பொண்டாட்டி அங்கே வந்து பிரச்சனை, நீ எல்லாத்தையும் தங்கச்சி கூட்டி தூக்கி கொடுத்தீங்க, அல்லது தாத்தா தூக்கி கொடுத்தீங்க, நமக்கு ஒன்றும் கிடையாது. அதுக்கு பிறகு தாத்தா தங்கச்சிக்கு மத்தியில் பிரச்சனை. இதெல்லாம் கற்பனையாக சொல்கிறதா அல்லது உண்மையிலே நடக்கிறதா? இன்றைக்கி எவ்வளோ பிரச்சனை நடந்து கொண்டு இருக்குது. அப்போ இதெல்லாம் சிந்திச்சு அன்பளிப்பு திருமண நேரத்தில் கொடுக்குறீங்களா, நீங்கள் விரும்புறீங்களா? சந்தோஷமான ஒரு நிகழ்வு என்ன சரி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
கொடுத்தா மற்ற பிள்ளைக்கு கொடுக்கலாமான்னு பாருங்க, அதே அளவு கொடுக்கலாமான்னு பாருங்க. அப்படி இல்லாட்டி கொடுக்காம விடுங்க. திருமணத்தில் கட்டாயமா தங்கம் எல்லாம் போட்டு தான் பொண்ணு போகணும்னு எந்த தேவையும் கிடையாது. மார்க் அடிப்படையில் அப்ப கணவன் தான் என்ன செய்யணும், மகரை கொடுக்கணும். இதுதான் மார்க்கம் வழிகாட்டிய வழியே தவிர இதுக்கு மாற்றமாக போகக்கூடியதுனால தான் என்ன இவ்வளோ பிரச்சனைகள் வந்து சேருது. கேட்டால் நாங்கள் சந்தோஷமாக கொடுக்குறோம், எங்களுக்கு விரும்பி கொடுக்க இயலாதா இந்த கேள்விகளை கேட்பாங்க. ஒன்று பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் கொடுப்பாங்க, ஆம்பளை புள்ள பாதிக்கப்படுற ஒரு நிலைமை வரும். அப்போ நீங்கள் அன்பளிப்பு கிஃப்ட் கொடுக்கறதாக இருந்தால் எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளுக்கும் சரிசமனாக கொடுக்கணும். சொத்துக்களை சேர்க்கும் போது கூட என்ன செய்யுங்க, நீங்க சம்பாதிச்சு வாங்குறீங்களா உங்க பேர்ல அதை வச்சுக்கொள்ளுங்க. ஒருத்தர் செலாக்கள் என்ன செய்யறது, பொண்டாட்டிட்டு வேற சொத்தை வாங்குறது. பொண்டாட்டி என்ன செய்வாங்கன்னு சொன்னா இவர் மௌத்தா போனதுக்கு பின்னாடி அதை சரிசமனா பிரிச்சு கொடுக்கறது. சொத்துன்னு சொன்னா சரியா பிரிஞ்சு போகணும். அப்ப இது எங்க கொண்டு போய் சேர்க்கும்னு சொன்னா நமக்கு பார்க்கக்குள்ள சாதாரண தங்கம் தானே, சாதாரண ஒரு வீட்டை தானே வாங்கினோம் என்று யோசிப்போம். கடைசிக்கு போய் அதோட முடிவை பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் சொல்ற மாதிரி நிரந்தர நரகம், ஹாலிதன் ஃபீஹா, நரகத்துல நிரந்தரமா இருப்பாங்க. நல்லது செய்ய போய் புள்ளைகளுக்கு நல்லா சந்தோஷமா புள்ளைகள் இருக்கணும்னு நினைக்க போய் நம்ம நாயா பேய அலைஞ்சு சொத்தை சேர்த்து கடைசிக்கு நாங்கள் நிரந்தர நரகத்துக்கு போற மாதிரி சூழ்நிலை என்ன செய்கிறோம், தள்ளப்படுகிறோம். அப்ப திருமணத்துல என்ன செய்யணும், இந்த விஷயங்களை நம்ம சரியாக மெயின்டைன் பண்ணணும். அதே போல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா திருமணத்தில் இருக்கக்கூடிய அடுத்த ஒரு பஞ்சாயத்து தான் என்ன, திருமணம் நடக்கும்போது வலிமா சாப்பாடு கொடுக்கிறது. இந்த வலிமா சாப்பாடை பொறுத்த மட்டும் கணவனுக்கு மாப்பிள்ளை செய்ய வேண்டிய என்ன ஒரு விஷயம், அதுவும் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது வசதி வாய்ப்பு இருந்தால் செய்யறது தான். வலிமா கொடுக்கலன்றதுனால திருமணம் ரிஜெக்ட் ஆகும்லாம் கிடையாது. மகர் இல்லாம தான் திருமணம் நடக்காது. வலிமாவை பொறுத்த மட்டும் அந்த நம்ம ஏற்கனவே கடைசி ஜும்மால ஒரு ஹதீஸ் யாவப்படுத்தினோமா இல்லையா, ஒரு இரும்பு துண்டு கூட அவருக்கு இல்லை மகரா கொடுக்கறதுக்கு. குர்ஆனை ஓதித்தான் என்ன செய்யுங்க, கல்யாணம் முடிச்சு கொள்ளுங்கன்னு ரசூலுல்லாஹ் வழிகாட்டினாங்க. அப்போ அப்படிப்பட்ட நபித்தோழருக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்களா? ஓ, இரும்பு துண்டு மகர் கொடுக்கறதுக்கே இல்லாத ஒரு மனுஷன்ட்ட போய் நீங்க வலிமா கொடுங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களா? சொல்லவும் இல்லை, அவர் வலிமா கொடுக்கவும் இல்லை. ஸோ வசதி வாய்ப்பு இருக்கிறாக்கள் தான் என்ன செய்யணும், வலிமா கொடுக்கணும். அதுவும் அது கணவனுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு. இன்றைக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னா, இது எப்படி மகர் கொடுக்கிறது கணவனுக்கு பொறுப்போ அதுக்கு நேர்மாற்றமாக இன்றைக்கு சீதனம் வாங்கப்படுதோ, அதே போல சாப்பாடு ஆம்பளை கொடுக்க வேண்டிய கணவன் கொடுக்க வேண்டிய சாப்பாடு இன்றைக்கு தலைகீழா பொண்ணுகிட்ட இருந்து வாங்கக்கூடிய நிலைமை. இதுக்கு தான் பொண்ணுட்டு விருந்துன்னு வாங்க. இது வந்து நிறைய கேள்விகள் வரும். மார்க்கத்தில் இது கூடுமா, பொண்ணுட்டு விருந்து செஞ்சா என்ன, நாங்கள் சந்தோஷமாக கொடுக்குறோம், எல்லாத்துலையும் என்ன இப்படி ஒரு வார்த்தை ஆட் பண்ணி கொள்வா, நாங்கள் சந்தோஷமாக கொடுக்குறோம், இது தப்பா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேள்வி கேட்கும்போது மார்க்கத்தில் அதுக்கு சரின்னு சொல்றதுக்கு மாதிரியே கேள்வி வரும். யாருமே ஒன்றுமே சொல்லலை, நாங்கள் எங்கிட்ட தாத்து தங்கச்சி மாதிரெல்லாம் ஒன்று சொல்கிறோம், இது ஒரு சாப்பாடு கொடுத்தா என்ன இப்படின்ற மாதிரி தான் கேள்வி வரும். ஓகேன்றதுக்கு பின்னாடி அங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால் நேர்மாற்றமாக இருக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் பொண்ணூட்டு விருந்து என்ற கன்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இது ஆரம்ப காலங்களில் சொன்ன மாதிரி இது எப்படி இருந்துச்சுன்னா ஜாயின் ஃபங்க்ஷன் வாங்க. ஜாயின் ஃபங்க்ஷன்னா என்ன, திருமணம் நடக்கும்போது மாப்பிள்ளை தானே வலிமா கொடுக்கணும். மாப்பிள்ளை சொல்லுவார், எங்கட தரப்புக்கு நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம்.
எங்கட தரப்பு எங்கட ஃபேமிலிக்கு நாங்கள் சாப்பாடு கொடுக்குறோம், உங்களோட ஃபேமிலிக்கு நீங்கள் சாப்பாடு கொடுத்துக்கொள்ளுங்க. இது ரெண்டு ஹோல் புக் பண்ணியால ரெண்டு இடத்துல சாப்பாடு கொடுக்குற செலவு கூடவா இல்லையா? அதனால ஒரே கோக்கியை பிடிச்சி நாங்கள் சாப்பாட்டு ஆக்குறோம். உதாரணமாக 50 சகன் ஆக்குறேன்னு சொன்னால் 25 சகனுக்கு நீங்கள் காசை தாங்க, 25 சகனை நாங்கள் போடுறோம். இது ஜாயிண்ட் ஃபங்க்ஷன். இது வந்து பிரச்சாரம் பண்ணி அடை மார்க்கத்தில் இல்லப்பா, மாப்பிள்ளை தான் வலிமா கொடுக்கணும், பொண்ணுட்டு இருந்து வாங்குறதும் சீதனம். இது சீதனம் தானே. பொண்ணு மாப்பிள்ளை செய்ய வேண்டிய செலவு அவன் செய்யாம பொண்ணு தரப்பிட்டு இருந்து கேட்டெடுத்தா சீதனமா இல்லையா? இது சாப்பாடா வாங்குற சீதனம், தங்கமா வாங்காம சாப்பாடா வாங்கக்கூடிய சீதனம். அப்ப இது என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இது இப்படி ஜாயினா இருந்துச்சா மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு வந்து தௌஹீத் பிரச்சாரம் வந்ததுக்கு பின்னாடி சீதனம் வந்து வாங்கக்கூடாது என்று கடுமையாக பிரச்சாரங்கள் மக்கள் மத்தியில் சென்றடைஞ்ச உடனே எல்லாரும் புறக்கணிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த ஜாயின் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நாங்கள் வரமாட்டோம், இந்த கல்யாணங்களுக்கு நாங்கள் வரது கிடையாது, நாங்கள் வலிமாக்கு மட்டும்தான் வருவோம் என்று சொன்ன உடனே சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை பார்த்து கண்டுபிடிக்கிற மாதிரி அதை கொஞ்சம் வித்தியாசமாக செய்வோம்னு சொல்லி நம்ம ஆளுங்க இப்போ ஜாயின் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டா வரமாட்டாங்க. அதனால் என்ன செய்யும், வலிமாவை தனியாக கொடுத்துக்கொள்ளுங்க. வலிமாவை தனியாக கொடுத்துட்டு எங்கள் வீட்டு சைடுக்கு நாங்கள் செப்பரேட்டாக இன்னொரு சாப்பாடு போடுறோம். இதுதான் பொண்ணு வீட்டு சாப்பாடு. அதுலேயும் மாப்பிள்ளை வலிமா கொடுக்கும்போது இப்போ எப்படி போகுதுன்னு சொன்னால், உதாரணமாக 50 சகன் வைங்களே, என்ன சொல்லுவாருன்னா 40 சகன் மாப்பிள்ளை வீட்டில், 10 சகன் தான் பொண்ணு வீட்டில் கூப்பிடுவாங்க. அதில் ஒரு 5 சகன் வாங்க, அது கடமைக்கு பொண்ணும் பொண்ணுட உமா அப்பா தாத்தா தங்கச்சி ஒரு 5 சகனுக்கு வாங்க. 45 சகனுக்கு இவர் போடுவார். அப்போ அவங்க என்ன பார்ப்பாங்க, அடே நமக்கு சொந்த பந்தம் இருக்குதா இல்லையா, நாங்களும் சாப்பாடு கொடுக்கணுமா இல்லையா? அப்போ பேலன்ஸ் ஆகிற ஆட்கள் எல்லாம் விட்டு அந்த வலிமாக்கு மிஸ் ஆகிருப்பாங்களே இவங்களெல்லாம் கால்குலேட் பண்ணி அவங்க ஒரு 45 சகனுக்கு கொடுப்பாங்க, 50 சகனுக்கு கொடுப்பாங்க. ஒரு 5 சகனுக்கு ஃபார்மாலிட்டி மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வாங்கன்னு வாங்க. மாப்பிள்ளை மாப்பிள்ளை நான தம்பிமார் இங்கே வர வேண்டியதான். அதுக்கப்புறம் இங்கே ஒரு சாப்பாடு. இது என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த ஜாயின் ஃபங்க்ஷனை பிரித்து செய்கிறாங்க. ஜாயினாக போனால் நல்லா மக்களுக்கு விளங்குதா இல்லையா, அதை வரமாட்டாங்க என்று புரிகிறதுனால இதை பிரித்து செஞ்சால் பிரச்சனை இல்லை, அதனால வலிமா செப்பரேட்டாக நடக்கும், அது சிம்பிளாக வலிமா நடக்கும். அதுக்கப்புறம் பொண்ணு அது பிரம்மாண்டமாக போயிட்டு இருக்கும். இதெல்லாம் மார்க்கம் காட்டின வழிமுறையா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க என்ன, அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் அவங்களுக்கு சொல்கிறாங்க, கல்யாணம் முடிச்சிட்டாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிய வருது, என்னப்பா மகர் கொடுத்தீங்களா? ஆமாம், ஒரு பேரிச்சங்கொட்டை அளவுக்கு தங்கத்தை கொடுத்தேன். ஏற்கனவே இருந்த நபி தோழருக்கு இரும்பு துண்டு கொடுக்கறதுக்கு வசதி இல்லை, இவர் ஒரு பேரிச்சம் கொட்டை அளவுக்கு தங்கத்தை கொடுத்துருக்கிறார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவுலிம் அளவு பிஷாத், ஒரு ஆட்டை வலிமாவா கொடுங்க. அவங்களுக்கு தான், கணவனுக்கு தான் சொன்னாங்க. இது தலகீழா போய் ஜாயின் ஃபங்க்ஷன் ஆகி அது வந்து இப்போ கொஞ்சம் செப்பரேட் ஆகி என்ன வலிமா வேற பொண்ணுட்டு விருந்து வேறையா போயிட்டு இருக்குது. இது சமூக கொடுமைப்பா, இதை செய்யாதீங்க, பொண்ணுட்டுக்கு எந்த செலவுமே இல்லை என்று சொன்னா அடுத்த கேள்வி என்ன, நாங்கள் சந்தோஷமா கொடுத்தா என்ன பிழை இருக்குது? இந்த சந்தோஷமா கொடுக்கறதெல்லாம் எப்போ வரும்னு சொன்னா இந்த கல்யாணத்துல மட்டும்தான் சந்தோஷம் வரும். மார்க்கம் சில இடங்கள்ல சந்தோஷப்பட்டு செய்யுங்கடான்னு சொல்லியிருக்கும் சில காரியங்களை, அதெல்லாம் செய்யவே மாட்டாங்க. அது என்ன, இப்போ வந்து புள்ள கிடைச்சிட்டுன்னு வைங்களே, அதே சந்தோஷத்துக்கு கொடுக்குறாக்களுக்கு வந்து குழந்தை கிடைக்கும். ஆம்பளை புள்ளன்னு சொன்னா 2 ஆட்டை கொடுங்கன்னு மார்க்கம் சொல்லுது. பொம்பளை புள்ளன்னு சொன்னா ஒரு ஆடு, ஆம்பளை புள்ளைக்கு ஒரு ஆடு கொடுக்கும் மேலும். அப்ப ஏழாவது நாள் அக்கீக்கா கொடுக்கும்போது இதை கொஞ்சம் ஒரு ஆக்கி சாப்பாடாக கொடுங்களேன்னு பார்த்தா அதெல்லாம் அது லீவு நாள் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை சரியாக புள்ள கிடைச்சா தான் அந்த ஏழாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்தால் தான் சாப்பாடு. சனி ஞாயிறில் புள்ள பிறக்கும் போது டேட்டை கால்குலேட் பண்ணி பிறக்கணும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு சந்தோஷம். அந்த டைமில் ஒரு ரூபா செலவழிக்க மாட்டாங்க, எல்லா கோடீஸ்வரரும் வாயை திறக்க மாட்டாங்க. கல்யாணம் நடக்கும்போது மட்டும் சந்தோஷம். ஏன்னு கேட்டால் இது மறைமுகமாக இன்ஃப்ளூயன்ஸ். நீங்கள் கொடுக்காட்டி உங்களை கேவலமாக நினைப்பாங்க. கொடுக்காட்டி ஒரு கல்யாணம் நடக்கும்போது நம்மளை தப்பாக நினைக்க மாட்டாங்களா? எப்படி சரி என் மகளுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்கணுமே என்று மறைமுகமாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி தான் இந்த சாப்பாடுகள் போவதே தவிர வேறு எந்த சந்தோஷமும் கிடையாது. நான் கேட்குறேன், வசதி வாய்ப்பு இல்லாமல் ஒரு 3-4 புள்ளைய பொம்பளை புள்ளைய வெத்துக்கிட்டு இருப்பாங்க. சந்தோஷம் இல்லாட்டியும் சந்தோஷம்னு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம். வசூலை பண்ணி ஏற்கனவே சொன்ன மாதிரி கலெக்ஷனை பண்ணி இவங்க சந்தோஷம் சாப்பாடு கொடுப்பாங்க. அப்போ புது வீட்டுக்கு போகிறாங்க. ஒரு புது வீடு கட்டி போனேன்னு சொன்னால் மார்க்கத்தில் தாராளமாக சாப்பாடு கொடுக்கலாம், அனுமதி இருக்குது. எத்தனை பேர் இதை ஃபாலோ பண்ணுறோம்? சந்தோஷத்துக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடிய ஆட்கள் உண்மையிலே ஒரு வீடு வாங்கி போகிறேன்றது சந்தோஷமா இல்லையா? இதுக்கு ஒரு சாப்பாடு எத்தனை பேர்? 100க்கு ஒரு 5% அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் சந்தோஷம். அந்த டைமில் உண்மையிலே வசதி வாய்ப்புள்ள வந்தால் வீடு கட்டி போவான். அதுக்கெல்லாம் என்ன செய்ய மாட்டாங்கன்னா சாப்பாடே கொடுக்க மாட்டாங்க. கல்யாணம் என்று வரும்போது மட்டும் சந்தோஷத்துக்கு என்ன செய்யறது? சாப்பாடு கொடுக்கறது. அப்போ இது எங்கே வந்து டேமேஜ் ஆகுதுன்னு விளங்குதா இல்லையா? இது தெளிவான சீதனம் தான். தெளிவான சீதனம், மறைமுகமான சீதனம். தெளிவாக மறைமுகமாக எடுக்கிறாங்க. அதான் உள்ள வித்தியாசம். முந்தி டைரெக்டாக கேட்பாங்க, நீங்கள் எத்தனை சான் பொண்ணு வீட்டில் 50 சானா அந்த காசை கொடுங்க, நாங்கள் 25 சான் தான் வருவோம், எங்கிட்ட நாங்கள் 25 சானுக்குரிய செலவை நாங்கள் தாரோம். இது ஆரம்பத்தில் இருந்த மெத்தட். இப்போ மெத்தட் என்னன்னு சொன்னால் நீங்கள் பார்க்குற பார்வையிலே புரிஞ்சு கொள்ளணும், அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு போடணும். இந்த அளவுக்கு இன்றைக்கு என்ன போயிட்டு இருக்குது. அப்போ கொள்கைவாதிகளாக குர்ஆன் சுன்னாவை விளங்கின நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கொடுக்குற உண்மையிலேயே சில சந்தர்ப்பங்கள் ஒரு சாப்பாட்டுக்கு அனுமதின்றதான் வைங்களே, யாருமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலை, எந்த வித இதுவுமே இல்லாமல் நானாக ஒரு சாப்பாடு தான் கொடுக்குறேன்னு தான் வைங்களே. இவ்வளோ சமூகத்தில் கொடுமை நடக்கும்போது, இவ்வளோ அனாச்சாரங்கள் பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கும்போது அதை கொஞ்சம் தியாகம் பண்ண என்ன குறைஞ்சா போக போகுது? அல்லாஹ்வுடைய தூதர் மார்க்கத்தில் அனுமதித்த சில விஷயங்களையே ரசூல்லா வந்து தியாகம் பண்ணலையா? நான் சொன்னேனா இல்லை? ஏற்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒவ்வொரு தொழுகையிலையும் பல் துலக்கிறதை நான் கடமையாக்கி இருப்பேன், சமுதாயத்துக்கு சிரமம் வரும்ன்றதனால நான் கடமையாக்கலன்றாங்க. அனுமதி தான், கட்டாயமாக செஞ்சிருக்க வேண்டிய ஒரு வேலை, செய்யலைன்றா அடுத்தாக்களுக்கு கஷ்டமாகும், அதனால ரசூல்லா செய்யலை. அப்ப இரவு தொழுகை வந்து ரமலான்ல ரசூல்லா தொழும்போது கூட்டம் கூட்டமாக வராங்க. இதை பார்த்து கடமையாயிட்டுன்னு சொன்னா மக்களுக்கு சிரமமா போகும். ரசூல்லா சொல்றாங்க, கொஞ்சம் அடுத்த நாள் என்ன ஜமாத்துக்கு வராம விட்றாங்க, மக்களுக்கு சிரமமாயிடக்கூடாது. தொழுகையை எடுத்துக்கொள்ளுங்களேன். தொழுகை வந்து அல்லாஹ் வந்து 50 வேளை தொழுகையை கொடுக்குறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, இப்போ இது தொழுகையோட நீங்க போனீங்கன்னு சொன்னா இந்த சமூகத்துக்கு தாங்காது, 50 வேளை சிரமமாகும், போய் ரிக்வெஸ்ட் பண்ணி அல்லாட குறைச்சி எடுத்துட்டு வாங்கன்றாங்க. அப்போ அவங்களும் போய் குறைச்சி எடுத்துட்டு வராங்க. அப்போ இந்த இஸ்லாம்ன்றதே பிறர் நலன் நாடுறது, அத்தீனு நசீஹா. அப்படிப்பட்ட மார்க்கத்தில் உட்கார்ந்து கொண்டு அவன் கஷ்டப்பட்டா எனக்கு என்ன, எனக்கு வசதி இருக்குது நான் கொடுக்குறேன், அவனுக்கு இருந்தால் நமக்கு என்ன, அப்போ இப்படியா நம்ம யோசிக்கிறது? ஆனால் நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல் வந்து அடுத்தாக்களை டேமேஜ் பண்ணாமல் இருக்கணும், அடுத்தாக்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கணும். வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, முத்தகீன்களுக்கு இரையச்சம் உடையவர்களுக்கு நாங்கள் முன்னுதாரணமாக இருக்கணும். நம்ம வலிமா தான் கொடுக்க சொல்லியிருக்குது, என்கிட்ட காசு இருக்குது இந்த டைமில் நான் கொடுக்க மாட்டேன். அதையே வந்து அக்கீக்கா நேரத்தில் மாமனாரே கொடுக்கலாம். மாமனார்னா பொண்ணுட பாப்பாவே ஆடு கொடுக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஹசன் ஹுசைனுக்கு ரசூல்லா தான் ஆடு கொடுக்குறாங்க. அது பொண்ணுட்டு சாப்பாடுன்ற பிரச்சனையே வராது, ரசூல்லாவே அனுமதிச்சு ரசூல்லாவே கொடுத்துட்டாங்க. இந்த நேரத்தில் மாமனார்களும் வாயை திறக்க மாட்டாங்க, யாரும் பேச மாட்டாங்க, சத்தம் இல்லை, ஏழாவது நாளும் கடந்து போகும். என்ன அக்கீக்கா ஆடு கொடுக்கறதே பெரிய போராட்டமாக இருக்கும். இப்போ மார்க்கத்தில் அக்கீக்கா கொடுக்கறது கட்டாயமெல்லாம் கிடையாது, விரும்பினா செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டால் இந்த சப்ஜெக்ட் என்ன புரிஞ்சு கொள்றதுக்காக வேண்டி. எனவே இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய பிரகாரம் இந்த மார்க்க கட்டளைகளை சரியாக நிறைவேற்றி மறுமையில வெற்றியடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சீதனம் சம்பந்தமான செய்திகளை வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்து வந்தோம். அதில் முதல், அதாவது கடந்த ஜும்மாவுக்கு முந்தின ஜும்மாவில் வந்து சில முக்கியமான பகுதிகளை ஞாபகப்படுத்தியிருந்தேன். நேரம் போதாத காரணத்தினால அதனுடைய தொடர்ச்சியை வந்து இன்னொரு ஜும்மாவில் பேசலாம்ன்ற அடிப்படையில் இன்றைக்கு இது சம்பந்தமான தெளிவுகள் வழங்கப்பட்டிருக்குது. இன்ஷால்லா இன்னொரு சந்தர்ப்பம் இதில் தொடர்ச்சியாக பல விஷயம், திருமணம்ன்ற டொபிக்கெல்லாம் எடுத்தேன்னு சொன்னால் மாசக்கணக்கு பேசுகிற அளவுக்குள்ள விஷயங்கள் தான். இருந்தாலும் இதை வந்து இப்போ பொதுவான வகுப்புகள் பயான் நிகழ்ச்சிகள் வச்சு கலந்து கொள்ளுங்கன்னு சொன்னால் இன்றைக்கு மக்கள் அந்த அளவுக்கு கலந்து கொள்ளாத ஒரு சூழ்நிலை. அப்போ ஜும்மா மேடையில் தான் இந்த மார்க்க முக்கியமான விஷயங்களை பேச வேண்டிய ஒரு நிர்பந்த சூழ்நிலையும் வந்திருக்கிறதுனால இந்த மாதிரி தலைப்புகள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. இன்ஷால்லா இனி வரும் காலங்களில் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமைகிற பட்சத்தில் வட்டி சம்பந்தம், சமூக கொடுமையில் வட்டி ஒரு முக்கியமான கான்செப்ட். இன்றைக்கி பிஸ்னஸ்ன்ற பேரில் முழுக்க முழுக்க வட்டியை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அது சம்பந்தமான விஷயங்களும் இன்ஷா அல்லாஹ் தெளிவுபடுத்தலாம் என்று ஆசைப்படுறேன். அதுக்குரிய சந்தர்ப்பத்தை இறைவன் வழங்கினால் இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களை பார்க்கலாம் என்ற அந்த தகவல்.